அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பட்டு சேரீக்கு ஃபேமஸ் அப்படின்னா காஞ்சிபுரம். அதே நம்ம சேலத்துக்குள்ளே பட்டு சேரீக்கு காஞ்சிபுரம் அப்படின்னா நம்ம பஞ்சுகாளிப்பட்டி தாங்க. அந்த பஞ்சுகாளிப்பட்டிக்கு அருகாமையில் செம்மனூர் அப்படிங்கிற வில்லேஜில் வந்து நம்ம அந்த வீட்டுமனை பிரிவை கொடுத்துருக்கோம். நம்ம வில்லேஜோட அட்ஜாயிண்ட்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை கொடுத்துருக்கோம். இது வந்து பஸ் ரூட் மெயின் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அருமையான இடங்க. வீட்டுமனை வந்து ரொம்ப நீட்டாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. வீட்டு மனையை சுற்றியும் ஃபென்சிங் அமைச்சிருக்காங்க. 33 அடி மற்றும் 23 அடிகளை தார் சாலை கொடுத்துருக்கோம். தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு காங்கிரீட் ட்ரைனேஜ், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி மரக்கன்று மற்றும் குடிநீர் குழாய் இணைப்பு, இபி கம்பம் மற்றும் ஸ்ட்ரீட் லைட் அப்படின்னு அனைத்து வசதிகளோடு அந்த வீட்டுமனை பிரிவு வடிவமைச்சிருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவின் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமானிய மக்கள் கூட வாங்கக்கூடிய வகையில் ஒரு குறைந்த விலையில் தான் அந்த வீட்டுமனையை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுமனையோட விலையை தெரிஞ்சுக்கிறோம். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் சரிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இந்த இடம் உங்களுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும். உங்களுக்கு லாபம் தரக்கூடிய இடமா இருக்கும். வீட்டு மனையோட விலை மற்றும் வேறு ஏதாவது தகவல் வேணும், வீட்டு மனை வந்து பார்வையிட்றீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி நீங்கள் எப்போ வரீங்கன்ற தகவலை தெரிஞ்சு சொல்லிவிட்டு ஒரு ரூபாய் கூட கமிஷன் இல்லாமல் இந்த வீட்டு மனையை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.